Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் புதிய தமிழக கட்சியை சேர்ந்த சங்கர் குரு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நெல்லையில நடந்த சம்பவம் நம்மளுக்கு தெரியும். அந்த மாவட்டத்துல கவின் என்ற ஒரு நபர் வந்து ஆணவ கொலை பண்ணப்பட்டிருக்கிறார். நீங்க இப்போ களத்துல இருக்கீங்க, அவங்க குடும்பத்துல வந்து சந்திச்சிருக்கீங்க, கூடவே வந்து ஷியாம் கிருஷ்ணசாமி கூட இருந்தார், அதையும் நாங்க பார்த்தோம். என்ன சொல்றாங்க மக்கள்? அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவா இருக்கு?
நாங்க இப்ப அவங்க வீட்டில தான் இருக்கோம். தவிர்க்க முடியாத சூழல்னாலதான் இன்னைக்கு நம்ம வண்டியிலேயே உட்காந்து உங்கள்கிட்ட அந்த நேர்காணல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைங்க. இப்ப அவங்க குடும்பத்தை சந்திச்சு இளைஞரணி தலைவர் தலைமையில இன்னைக்கு ஃபுல்லா அந்த ஆறுதல் சொன்னோம். இங்க நடந்த எங்களுக்கு ஏற்கனவே நாங்க இங்க நம்மளுடைய நிர்வாகிகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட தகவலை தாண்டி நேரடியாக அவங்க குடும்பத்தை சந்திச்சு இது பண்ணோம். மிகப்பெரிய கடுமையான கோபத்துல இருக்காங்க. உரிய நீதி கிடைக்காமல் கவினுடைய உடலை வாங்குவதற்கு நிச்சயமாக நாங்கள் தயாராக இல்லைன்னு ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாங்க. KN Nehru, Anitha Radhakrishnan, அப்புறம் மாவட்ட காவல் துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே இங்க வந்தாங்க. யாருடைய பேச்சுலையும் இன்னும் அவங்களுக்கு தீர்க்கமான ஒரு முடிவு இல்லாம நாங்க எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. நாங்க இன்னும் அங்கதான் காத்துட்டு இருக்கோம்.
அதான் இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் படி வந்து அமைச்சர்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கூடவே வந்து காவல்துறை அதிகாரிகளும் வந்து இருந்ததை நம்ம பார்த்தோம். என்ன சொல்றாங்க குடும்பத்தினர் மத்தியில? இப்போ நீங்க கோபத்துல இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவங்க என்னதான் அவங்க ரெக்வஸ்ட் பண்றாங்க?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா இப்ப வெறுமனே வந்து சுர்ஜித்துங்கிற அந்த பையனை மட்டும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க அவங்க அப்பா அம்மாவை வந்து வழக்குல சேர்த்திருக்கிறதா சொல்றாங்க. இதை எல்லாமே அவங்க கண் துடைப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் யதார்த்தமாக இருக்கு. என்னன்னா இது ஒரு அப்பட்டமான சாதிய படுகொலை. நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க ஆணவ படுகொலை, கௌரவ கொலை அப்படி. இந்த மாதிரியான டேகையே நாங்க வந்து இந்த விஷயத்துல ஏத்துக்கல.
ம்.
ஏன்னா இது 100 விழுக்காடு அப்பட்டமான சாதிய படுகொலை.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சாதி தென் தமிழகத்தில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு பெரிய வன்முறை ஆட்டத்தை ஆடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சாதியை வந்து அடையாளமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கமோ காவல் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. நமக்கு தெரிஞ்சு அண்மையில கடந்த 2023 2024 மட்டும் 326 படுகொலை நடந்திருக்குதுன்னு நெல்லை சரக டிஐஜி அரசு தரப்புல இருந்து தகவல் சொல்றாங்க. சோ 326 படுகொலைகள் நடக்கக்கூடிய அளவிற்கு இவ்வளவு பலகீனமானதா நம்மளுடைய அரசாங்க அமைப்பு, அரசு துறை, காவல்துறை எல்லாம்?
ம்.
அப்பட்டமா இந்த விஷயத்துல அவன் படுகொலை செஞ்ச உடனே அந்த பையனை வெட்டி கொன்ன உடனே அவங்க அப்பாவுக்கு தான் கூப்பிட்டு தகவல் சொல்றான், நான் இந்த மாதிரி கொன்னுட்டேன் அப்படின்னு.
ம். ம்.
கால் ரெக்கார்டு எடுத்து பார்க்கணும்.
ம்.
இந்த இடத்துல வந்து சிசிடிவி கிட்டத்தட்ட 4 சிசிடிவி வந்து ஃபுட்டேஜஸ் இருக்குது. 4 சிசிடிவில ஒரு ஃபுட்டேஜை மட்டும் அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அவங்க பெற்றோர்கள்ட்ட காமிக்கிறாங்க, வெளியிட மாட்டாங்க.
ம்.
2 காவல்துறை ஆய்வாளர்கள், 10 ஆண்டு கால காதல், இவ்வளவு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம நடந்திருக்கிறதுன்னு எப்படி நீங்களும் நானும் நம்ப முடியும்?
இல்ல, இப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அப்போ வந்து இருக்கு, ஆனா வந்து வெளியிடாம இருக்காங்க.
அது எப்படி அது எப்படி உண்மையா இருக்க முடியும்? இருக்கு. அதாவது 4 சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அதுல அவங்களுக்கு தேவையானதை மட்டும், கன்வீனியன்ட் ஆனதை மட்டும் காவல்துறை இவங்க அப்பா அம்மாட்ட காமிக்கிறாங்க. எப்படியாவது இந்த உடலை அவங்கள்ட்ட ஒப்படைச்சு இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது பிசிஆர் வழக்குல எஃப்ஐஆர்ல இவங்க பேர், அவங்க அப்பா அம்மாவுடைய பெயர் இருக்கு, அதுவே போதும் அவங்களை கைது பண்றதுக்கு. அவங்க கைது பண்றதுக்கு இவ்வளவு தடுமாறுறாங்க, இவ்வளவு தயக்கம் காட்டுறாங்க. எதுக்கு இவ்வளவு இத்தனை அமைச்சர் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒட்டுமொத்த மாவட்ட காவல்துறையும் இதற்காக முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரே ஒரு சிடிஆர் ரிப்போர்ட், அவனுடைய கால் ரெக்கார்டு எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, வெட்டின பையன் தெரியுது. அந்த பையன் நார்மலா ஏதோ உணர்ச்சி வசத்துல தன் அக்காவை காதலிக்கிற அந்த உணர்ச்சி வசத்துல கொலை செஞ்ச மாதிரி தெரியல. இப்ப அவனுடைய இன்ஸ்டாகிராம் பதிவு, அவனுடைய புகைப்படங்கள்லாம் எதோட வெளிவருது? ஒரு கூலிப்படை கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அருவாளை வச்சுட்டு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கான். ரெண்டு காவல்துறை ஆய்வாளருடைய பையன் மாதிரியா, உதவி ஆய்வாளருடைய புள்ள மாதிரியா இருக்கான் அந்த பையன். போட்டோஸ் எல்லாம் வெளியில வரும் பொழுது அந்த அத்தனை 10 அருவா 15 அருவாளோட நின்று ஒரு அவன் தங்கி இருக்கக்கூடிய இடம், அந்த போட்டோவினோட அந்த போட்டோ எடுத்ததுடைய பின்னு அந்த பேக்ரவுண்ட் எல்லாம் என்னவா இருக்குங்க? இவன் கடுமையாக தென் தமிழகத்தில் தொடர் படுகொலையில் ஈடுபடக்கூடிய கூலிப்படையினோடு நேரடியாக தொடர்புல இருக்கிறாங்கிறது அவனுடைய இன்ஸ்டாகிராம் பதிவின் மூலமாவே உறுதியாகுது. அந்த பொண்ணு தான் காதலிக்கலன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய
அது வந்து உறுதிப்படுத்த முடியுதா? இப்போ நேத்துல இருந்து ஒரு செய்தி வந்துட்டு இருக்குது என்னன்னா, நான் வந்து காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட சொன்னதாக ஒரு செய்தி, அது வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. இப்போ அவங்க அப்பா அம்மாட்ட நீங்க இது தொடர்பா எதுவும் பேச முடிஞ்சுதா? அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க? உண்மையாலுமே ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கறது எதுவும் உங்களால உறுதிப்படுத்த முடியுமா?
இல்ல, அதாவது அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த காதல் முழுமையா தெரிஞ்சிருக்குங்க. 10 ஆண்டு கால காதலுங்க. நாங்க இதுக்குதான் வெளிப்படையான விசாரணை, வெளிப்படையா அந்த கால் ரெக்கார்டு டீடைல்ஸ் எடுங்க. எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆன இந்த இடத்துல கால் ரெக்கார்டு வெளியிடுங்க. வாட்ஸ்அப் சேட் வரைக்கும் வெளியில வந்துருச்சுங்க. அந்த புகைப்படம் வந்து என்ன எடிட் செய்யப்பட்டதா? 10 ஆண்டு கால காதலுங்க. ஒரு வருஷம், ஒரு மாசம், 2 மாசம் இல்ல, 10 ஆண்டு காலமா காதலிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
அந்த பொண்ணு அப்படியெல்லாம் வந்து இப்ப வந்து அவங்கள சென்டிமெண்டலா பிளாக்மெயில் பண்ணி அந்த பொண்ணை சொல்ல வைக்கிறதா இருக்கட்டும்.
இல்ல, இப்ப அந்த பொண்ணு அப்படிதான் சொல்லியிருக்காங்கன்னு நம்மளால உறுதிப்படுத்த முடியல.
அது எப்படி இருந்தா
ஏன்னா இப்போ நம்ம நியூஸ் பேப்பர்லயோ அல்லது சோசியல் மீடியாலயோ வரக்கூடிய செய்தியை வச்சு அப்படி சொல்றோம் அப்படிங்கிற தகவல் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. இப்ப அந்த பெண் எங்க இருக்காங்க? இப்ப அவங்க அப்பா அம்மாவை இன்னும் கைது பண்ணப்படல, அந்த ரெண்டு காவல்
செக்யூர் பண்றாங்க.
அதிகாரிகளை கைது பண்ணப்படல அப்படின்னு இருக்கு. இப்ப அந்த பெண்மணி எங்க இருக்காங்க? அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அவங்க அப்பா அம்மா கூட தான் இருக்காங்க. அவங்க செக்யூர் பண்றாங்க. சமூக வலைதளங்கள்ல நீங்க பாத்தீங்கல்ல, இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறவன் அவன் இவன்லாம் அப்பட்டமான சாதிய படுகொலை, ஒரு உயிரை காதலுக்காக இந்த காலத்திலும் படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த துணிகரம், இந்த காட்டுமிராண்டித்தனம் எங்கடா இருக்குது? செத்தவன் இந்த சாதி, செத்தவன் இந்த தேவேந்திர குல வேளாளருங்கிறான். கொன்னவன் யாருன்னு சொல்லணும்ல, அப்பதானே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த பொண்ணோட புகைப்படத்தை வெளியிடாதீங்கன்னு எழுதுறான்.
ஒரு சாதி அமைப்பே சேர்ந்து செக்யூர் பண்ணுது. அப்பாவிகளுங்குது. சில சாதி அமைப்புகள் அறிக்கை விடுறான் இன்னைக்கு. என்னன்னு விடுறான்? அந்த பையன் கொலை செஞ்சு உணர்ச்சியில கொலை செஞ்சுட்டான், அவனை கைது பண்ணியாச்சு. அவங்க அப்பா அம்மா அப்பாவி என்ன பண்ணுவாங்கன்றான். அவங்க அப்பாவிகளா? ஏங்க, பெர்ஃபெக்டா ஒரு ஒரு ப்ரீ பிளான்டு மர்டருங்க இது. அந்த பையனை திட்டமிட்டு அந்த பொண்ணின் மூலமாக சந்திக்கணும்னு வர சொல்றாங்க. வர சொன்னதுக்கு அப்புறம் திட்டமிட்டு வா எங்க அப்பா அம்மாட்ட பேசுன்னு அந்த பையன் வந்து இந்த பையனுக்கு கால் பண்ணி அந்த பையனை தானே இருசக்கர வாகனத்துல ஏத்திட்டு போறான். ஏத்திட்டு போய் ஒரு இடத்துல வச்சு கொலை செய்ய முடிவு செய்யறான். ஒரு வெட்டு கையில வெட்டின வெட்டு அவனோடதுன்னு எடுத்துக்குவோம். மூஞ்சில 3 வெட்டு வெட்டி இருக்கிறது யார் வெட்டினது? மிளகாய் தூளை தூவி வெட்டுற அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலான கூலிப்படையை சேர்ந்தவனா அந்த பையன்? 2 காவல்துறை உதவி ஆய்வாளருடைய மகன். அந்த அப்பா அம்மா அப்பாவி ஆயிடுவாங்களா? கொலை செஞ்ச உடனே கூப்பிட்டு யாருக்கு சொல்லுவாங்க? நீங்க எனக்கு ஒரு வேலை சொல்றீங்க, நான் அந்த வேலையை முடிச்ச உடனே கூப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவேன். அப்படின்னா இதான நடைமுறை. கூப்பிட்டு சொன்ன உடனே அவங்க அப்பாவினுடைய வழிகாட்டுதல் படிதான் அவங்க அப்பா அம்மா கொடுத்த ஐடியாவின் பேர்ல தான் அவன் போய் பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகுறான், செக்யூர் பண்றாங்க.
இப்ப புகைப்படம் எல்லாம் கூட இந்த பக்கத்துல இருந்து தான் புகைப்படம் எல்லாம் வந்துச்சு. இப்ப அந்த பொண்ணோட புகைப்படம் வந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவோடைய புகைப்படம் இது வரைக்கும் வரலையே. சுர்ஜித்தோட அந்த அப்பா அம்மா புகைப்படம் இது வரைக்கும் பெருசா வரலையே.
இப்பதான் ரீசெண்டா அந்த புகைப்படம் இந்த 2-3 நாட்கள் கழிச்சு இப்பதான் வேறு வழியே இல்லாம அவங்களுடைய புகைப்படம் 1-2 வருது. இப்பதான் 1-2 அவங்களுடைய புகைப்படம் 1-2 வருது. அதாவதுங்க, இது திட்டமிட்டு ஒரு ஒரு அரசு அமைப்பே ஒரு சாதி அமைப்புக்காக வேலை செய்யுது. இவங்களை வந்து அம்பலப்படுத்திடக்கூடாது, இவர்கள் பெயர் வெளியில வரக்கூடாது, இவங்களுடைய புகைப்படம் வெளியில வரக்கூடாதுன்னு இவ்வளவு மெனக்கட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு சாதாரணமா சென்னையை ஒட்டிய பகுதிகளில் ஒரு அருவாளை வச்சு பிறந்த நாள் கொண்டாடிட்டான், கேக் வெட்டிட்டான், அவங்க மேல வழக்கு பாயுதுல, அவங்களெல்லாம் கைது பண்றாங்கல்ல. 10 அருவாளோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுறான், பச்சை படுகொலை செஞ்சிருக்கிறான். இது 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 அவங்க அப்பா அம்மாவுடைய டைரக்ஷன்ல தான் நடந்திருக்குதுன்னு ஒட்டுமொத்த இதுவும் ஆவணங்களும் இருக்கு.
இல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா நம்ம கிட்ட?
ஏன் அரசாங்கம் அவங்களை கைது?
இப்போ நம்ம வெறுமனே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
ஆமா, ஒண்ணுமே இல்லை. அந்த அந்த
இப்போ அவங்க அப்பா அம்மா சொல்லிதான் அந்த கொலையே நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம வந்து சொல்லிட்டு போயிடலாம்.
இன்னைக்கு அரசு இன்னைக்கு
ஆனா அதுக்கான ஆதாரம் வேணும்ல. இப்போ அந்த பெண்ணும் இவரும் காதலிச்சாங்க அப்படிங்கறதுக்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
காவல்துறை உயரதிகாரிகள்
அது ஓகே, ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ரெண்டு பேர் அப்பா அம்மா சொல்லிதான் இவங்களை வந்து இவனை வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கறதுக்கான ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கா?
இங்க பாருங்க, இப்ப காவல்துறை உயர் அதிகாரிகளோடு நேரடியாக பேசிய பேச்சுவார்த்தை அந்த இடத்துல நாங்க இருந்த பொழுது அவங்க அக்செப்ட் பண்றாங்க. அந்த பையன் கூப்பிட்டு அவங்க அப்பா கிட்ட தகவல் சொல்றான். அவங்க அப்பா தான் டைரக்ஷன் பண்றாரு, இங்க போய் சரண்டர் ஆகுன்னு. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? கைது பண்ணுங்க, விசாரிங்க, கஸ்டடியில எடுத்து விசாரிங்க. அதுக்கே தயங்குனா எப்படி? அதனாலதான் வந்து நாங்கள் எங்கள் தரப்பு இருந்து இப்ப நாளைக்கு வந்து காலையில நெல்லை ஜங்ஷன் முன்னால ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம் கட்சியின் சார்பாக.
ம்.
நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், அதாவது விரைவு நீதிமன்றத்தின் மூலமாக விசாரிச்சு கன்விக்ட் ஆகணும், தீர்ப்பு வந்துடணும், இவங்க குற்றவாளிகள்னு ஊர்ஜிதம் செய்யப்படணும்.
ம். ம்.
வெறுமனே கண்துடைப்பு கைது செய்து ஒரு வாரம் கழிச்சு இவங்க குற்றம் செய்யலன்னு ஏதாவது ஆவணங்களை அழிச்சு அது இதுன்னு பண்ணி இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அது நாங்கள் விரும்பல, நாங்கள் அதை ஒத்துக்கவும் தயாரா இல்லை. அவங்க குடும்பமும் அதுல ரொம்ப ஊர்ஜிதமா இருக்காங்க, உறுதியா இருக்காங்க. இது அந்த குடும்பமே சேர்ந்து ஒரு கூலிப்படையின் துணையோடு ஓய்வு பெற்ற ஏடிஜிபி ஒரு பேர் வந்து காசி பாண்டியன் பேர் சொல்றாங்க, அவங்களும் கூட பின்னணியிலிருந்து இவங்களுக்கு உதவி செய்யறாங்கிற தகவலையும் கூட அந்த குடும்பத்தினர் சொல்றாங்க. பல அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்றாங்க. இது திட்டமிட்டு மூடி மறைக்க எவ்வளவோ வேலை செய்யறாங்கன்றாங்க.
இப்போ இல்ல, நீங்க நாளைக்கு வந்து காலையில உங்க கட்சி சார்பா நீங்க போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க.
இவங்க வந்து ரொம்ப உறுதியா இருக்காங்க.
நெல்லை அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க செய்தி பார்த்திருப்பீங்க, சிபிசிஐடிக்கு இந்த விசாரணையானது மாற்றப்படுகிறதுன்னு சொல்லி அரசாங்கம் சார்பா வந்திருக்கு.
என்ன யூஸ்? தண்ணி தொட்டியில மலம் கலந்து 3 வருஷம் ஆச்சு. கடைசியில சிபிசிஐடி என்ன கொண்டு வந்து விட்டுச்சு? யார் அந்த தண்ணியை குடிச்சாங்களோ அவங்க தான் வந்து அந்த மலத்தை கலந்த தண்ணியவே குடிச்சாங்கன்னு வருது. சிபிசிஐடி என்ன பெரிய ரிப்போர்ட் கொடுத்துரும்? அப்பட்டமா உங்களுக்கும் எனக்குமே தெரியுது, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அப்பட்டமா அந்த பையன் தான் கொண்டு கொலை செஞ்சேன்னு போய் ஆஜராயிட்டான். என்ன சிபிசிஐடி விசாரணை என்ன புதுசா பண்ண போறாங்க? அப்பட்டமா ஒரு குடும்பம் தன் புள்ள வந்து மாற்று சாதியை சேர்ந்த ஒரு பையனை நேசிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வயது 26ங்க, புரியுதா?
ம்.
26 வயதுல அந்த பொண்ணை ஒரு வேளை வந்து திருமணம் செய்வதற்காக, வேறு ஒருத்தரை திருமணம் செய்வதற்காக நிர்பந்தம் செய்யக்கூடிய இடத்துலதான் இந்த கான்ஃபிளிக்ட் கிரியேட் ஆயிருக்குதுன்னு நாங்கெல்லாம் வந்து அனுமானிக்கிறோம்.
ம்.
அப்ப வேற வழியே கிடையாது. நீ உன் புள்ளைய கொல்ல, நீ உன் பொண்ணை கொல்ல, நீ ஏன் இங்க வந்து பாயிர? அந்த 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 வாட்ஸ்அப் சேட் எல்லாம் வந்து இப்ப அவங்க தன்னுடைய தோழியினுடைய சகோதரியோடு வாட்ஸ்அப் சேட் பண்ணதெல்லாம் வந்து வந்திருக்கு. அந்த வாட்ஸ்அப் சேட்டெல்லாம் வந்து நீங்க படிச்சு பாருங்க. அவங்க வீட்டு தரப்பு எனக்கு கடன் இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு பொறுப்பு இருக்கு, நான் அதெல்லாம் முடிக்காம கல்யாணம் பண்ண முடியாதுங்கிறதை போல அந்த பையன் ஷேர் பண்ணனதா அந்த வாட்ஸ்அப் சேட்ல இருக்கு.
இல்ல அந்த பையன் தரப்புலயும் இல்ல அந்த பையன் தரப்புலயும் வந்து ஒரு சில பேர் பேசும்போது 2 பேரும் நட்பா தான் பழகுனாங்க அப்படின்னு கூட பல செய்திகள் வருது.
இந்த பொண்ணு தான் டார்ச்சர் பண்ணிட்டு நட்பா பழகுனா கொன்றுவீங்களா? நட்பா பழகக்கூடாதா?
ம்.
நட்பா பழகக்கூடாதா? சரி, காதலே இல்லைன்னு விட்டுருவோம். ஏன் கொலை செஞ்சங்கிறதா எங்க மேட்ரு.
ம்.
நட்பா பழகக்கூடாதா? அந்த சுபாசினி கூட பழகுறவங்களை பூரா கொண்டுடலாமா? சுபாசினி எப்படி இவங்க கூட பழகலாம் அப்படின்ட்டு கவினுடைய ஃபேமிலில இருந்து போய் சுபாசினியை கொண்டுடலாமா? எப்படி அந்த பிள்ளைய பழக விட்டீங்கன்னா உங்க அப்பா அம்மாவை கொண்டுடலாமா? எப்படி அவங்க அக்காவை பழக விட்டேன்னு அவங்க தம்பியை கொண்டுடலாமா? கொலை செய்வதாங்க தீர்வு? இந்த ஒரு நாகரிக சமூகத்துல நீங்களும் நானும் எங்கெங்கேயோ உட்காந்து சாதாரணமா போன்ல உட்காந்து, நான் ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கேன், ஆறுமுகமங்கலத்துல இருக்கேன். இப்போ இங்க இருந்து உங்களோட நேரடியா ஒரு போன்ல வீடியோ கால்ல பேசிக்கிற அளவுக்கான வாய்ப்புகள் உருவான அந்த டெக்னாலஜி வளர்ந்த சூழல்ல ஃப்ரெண்டா பழகுனாங்க.
ம்.
எங்க அக்கா கூட பேச 10 வருஷத்துக்கு முன்னால 10 வருஷமா என்ன பண்ண நீ? அப்படியே இப்பவே பண்ணினாலும் தண்டனை கொடுக்க வேண்டியது நீ உன் பொண்ணுக்கா, உன் வீட்டுல இருக்க ஆளுக்கா, உன் பேச்ச கேட்காம உன்னை மதிக்காம நீ பெத்து வளர்த்தங்கிற அந்த கஷ்டங்களை புரிஞ்சுக்காத நீ பெத்த பிள்ளைய தண்டனை கொடுக்கணுமா? இல்ல என்னை விட்டுருன்னு ஒதுங்கி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பையனுக்கு தண்டனை கொடுக்கணுமா? அந்த பையனை நீ கொல்லணுமா?
கள நிலவரம் இந்த மாதிரி ஒரு சூழலா இருக்கு. இப்ப நீங்க வேற களத்துல இருக்கீங்க. இப்ப இறுதியா என்னதான் அடுத்து நடக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க?
இல்லைங்க, வேற எங்களுடைய கோரிக்கை ரொம்ப எளிமையானதுங்க. குற்றவாளிகள் அவர்கள், அது அப்பட்டமா தெரியுது. அவர்களை இந்த வழக்குல சேர்த்து விரைவு நீதிமன்றத்தின் மூலமாக உடனடியாக இந்த வழக்கை நடத்தி இதற்கான தீர்வை எய்தணுங்க. அவங்களை முதல்ல கைது செய்யணும், நால்வரையுமே கைது செய்யணும். சுபாஷினியையும் கைது செய்யணும், அவங்க அப்பா அம்மாவையும் கைது செய்யணும். ஆக மொத்தம் அந்த குடும்பத்தை சேர்ந்த மொத்த பேரையும் கைது செய்யணும். இந்த மொத்த பேருக்கு தூண்டுகோலாக பின்னால ஒரு பெரிய சாதி அமைப்பு இருக்குதுங்க. கூலிப்படையினுடைய உதவி இருக்குதுங்க. ஒரு மிகப்பெரிய கூலிப்படை இந்த பையனுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குது. அவங்க தங்கியிருந்த இடங்களினுடைய பின்னணிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இது பெரிய பேராபத்தான ஒரு குழு ஒரு இடத்துல இருக்குது. அந்த குழு இவனுக்கு பயிற்சி கொடுத்துருக்குங்கிற அளவுக்கு பதபதைக்குது.
ம்.
பல கொலை குற்றங்கள்ல தொடர்புடையவர்கள் அந்த கடுமையான ஆயுதங்களோடு ஒரு இடத்தில் தங்கியிருக்கிறாங்க. அந்த இடத்துலதான் இவன் தங்கி அந்த அருவாளுகளோடு ஒவ்வொரு அருவாவும் ஒவ்வொரு விதவிதமா இருக்கு. ஸோ இவ்வளவு தூரம் இத்தனை ஒரு இரண்டு காவல் துறை, அது அரசு அதிகாரிகளுக்கு மகனா பிறந்த பையன், இந்த இரண்டு அதிகாரிகளும் எப்படிங்க இந்த சாதிய வக்கரத்தோடு இருந்துட்டு எப்படி தன்னுடைய பணிகள்ல நேர்மையா இருந்திருப்பாங்க, ஃபேவரிசம் பண்ணாம?
ஓகே. நம்ம வந்து அரசாங்கம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, காவல்துறை இருக்கு. உண்மையான அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய வேண்டுகோளாவும் இருக்கு.
இவங்க மொத்த பேரையும் கைது செய்து விசாரிச்சு விரைவு நீதிமன்றத்தின் மூலமாக இந்த குற்றத்துக்கு முறையான தண்டனை வழங்கும் வரை இந்த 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 இது ஒருவேளை வழங்கலைன்னா இந்த கொலை கடைசி கொலையா இருக்காதுங்க. இதை அரசாங்கமும் காவல்துறை தரப்புல இருந்தும் ஏதோ இந்த பிரச்சனையை எப்படியாவது ஊத்தி முடியணும், முடிச்சு விட்டுறணும்னு நினைக்க கூடாது. இது ஒரு வளர்ந்து வர நாகரிக சமூகத்துல நம்மளுடைய மாநிலத்தினுடைய பெயர் எவ்வளவு தூரம் மோசமா வந்து இது பண்ணப்படுதுங்கிற எல்லா பொறுப்புணர்ச்சியோட சேர்ந்து சமூக பதட்டத்தை தணிக்கிறதுக்கு, சமூக சமத்துவத்தை உருவாக்குறதுக்கு இந்த கொலையை ஒரு இதா எடுத்து இந்த கொலையோடு இனிமேல் எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிற அளவுக்கான ஒரு உறுதியை இந்த கொலையின் மூலமாக, இந்த சம்பவத்தின் மூலமாக அரசு எடுக்கலைன்னா இந்த வழக்கை, இந்த சம்பவத்தை, தென்மன் தமிழகத்தை பிடிச்ச அந்த சாதிய பீடை ஒழிவதற்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதாங்க எல்லாருடைய விருப்பமும். அந்த குடும்பம் 100 விழுக்காடு நீதி கிடைக்காமல் அந்த உடலை வாங்குவதற்கு தயாராக இல்லை. மிக உறுதியாக நூற்றுக்கணக்கான கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பசி பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும்னு தான் இங்க காத்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அத்தனை அத்தனை பேருடைய ஆன்மாவை உலுக்கிய ஒரு சம்பவம். 1.5 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய பையன் 10 வருஷம் காதலிச்சிருக்கிறான், மேஜரு, எல்லா தகுதி உள்ள ஒரு குடும்பம். ஆனால் சாதி ஒன்று மட்டும் காரணமாக ஒரு உயிரை பழி வாங்கியிருக்கிறது. இது அந்த ஒரு உயிரை பழி வாங்கல, ஒரு சமூகத்தினுடைய உயிரை பழி வாங்குவதற்கு, ஒரு சமூகத்தினுடைய உயிரை எடுப்பதற்கு சமம்ங்க. இதுக்கு ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்களும் ஒட்டுமொத்த பேரும் இதற்கு நீதி கிடைப்பதற்கு உறுதியாக இருக்கணும், அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்கணுங்கிறங்க. அதான் நம்மளுடைய வேண்டுகோளுங்க.
அதான் நீங்க சொல்லக்கூடிய சில கருத்துக்களும் அதே மாதிரி மக்களுடைய கருத்துக்களும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கு. நீதி வேணும் அவங்களுக்கு, கண்டிப்பா நீதி கிடைக்கணுங்கிறது தான் எல்லாத்தோடைய விருப்பமாகவும் இருக்கு. மீண்டும் மற்றொரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.